இந்த மே மாதத்தில் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு வசனமாக வாசிக்கலாமா? சங்கீத புத்தகத்துல நூற்றி பதினைஞ்சாவது சங்கீதத்தில் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். நூற்றி பதினஞ்சு பன்னெண்டு.
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார்,
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார்.
அவர் ஆசீர்வதிப்பார்.
ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் யார் நம்மை நினைத்திருக்கிறாராம்? கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இது மனிதனுடைய நினைவல்ல, இது யாருடைய நினைவு? கர்த்தருடைய நினைவு. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நல்ல தகப்பன் நம்மை அனுதினமும் மற மறக்காம நினைக்கிற நல்ல தகப்பனாய் இருக்கிறபடினாலே அவர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். யாருடைய எதிர்பார்ப்போ, யாரும் நம்மை நினைச்சாலும் நினைக்காவிட்டாலும் பரவாயில்லை, உருவாக்கின உண்டாக்கின கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறபடினாலே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறபடினாலே, அவருடைய கரத்தில் இருக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் கலங்காதபடிக்கு, ஒரு நாளும் திகையாதபடிக்கு அவரையே நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. அவரையே நோக்கி பார்க்கும்போது அவர் நம்முடைய எல்லாவற்றையும் சந்திக்க, எல்லாவற்றையும் சீர்படுத்த போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.